டாக்டர், என்னால் கை மேலே தூக்கும் போது பயங்கர பெயின் இருக்குது, கீழே இறக்கும் போது அதை விட பெயினாக இருக்குது டாக்டர், இந்த பக்கம் சைடில் திரும்பி தூங்கவே முடியல டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் சொல்லுவாங்க. இதுக்கு நீங்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, ஃபிசியோதெரப்பி பண்ணியிருப்பீங்க, exercise பண்ணியிருப்பீங்க, மசாஜ் கூட பண்ணியிருந்திருப்பீங்க, இன்ஜெக்ஷன் கூட பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் இந்த பெயின் வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆயிருக்காது. ஏன் அப்படின்னா சம்டைம்ஸ் இந்த ஷோல்டரில் நிறைய கண்டிஷன் மிஸ்டயக்னோசிஸ் ஆகும். எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம் ஃபோர்ஜன் ஷோல்டர் இருக்கா, இல்லை வந்து டெண்டினைட்டிஸ் இருக்கா, இல்லை வேரன் டேர் இருக்கா, டெண்டினோசிஸ் இருக்கா, அதுக்கப்புறம் இதில் வந்து டீஜெனரேஷன் இருக்கா அப்படிங்கிற நிறைய கண்டிஷன் மிஸ்மேட்ச் ஆகிடுங்க. அதனாலேயே நிறைய பேத்துக்கு இதுதான் ப்ராப்ளம்னு தெரியாமல் ஏதோ ஒரு எக்ஸசைஸை பண்ணிட்டு ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு கம்ப்ளீட் ரெக்கவரி இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட தோள்பட்டையில் மிகவும் ரொம்ப முக்கியமான தசை இந்த சுப்ராஸ்பைனேட்டஸ். இதில் தான் அதிகமாக வந்து டெண்டினோசிஸ் வர்றது, டெண்டினைட்டிஸ் வர்றது, கிளியறது, இது எல்லாமே நடக்குங்க. இது கிளியறதே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வகையாக இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த தசை இருக்கு இல்லையா, இது வந்து இந்த எலும்போட அட்டாச் ஆகும். ஸோ இது வந்து கை மேலே தூக்கறக்கும் சரி, கீழே இறக்கறக்கும் சரி, முன்னாடி எடுத்துகிட்டு போகிறக்கும் சரி, பின்னாடி எடுத்துகிட்டு வர்றதுக்கும் சரி, இதனோட எல்லா மூமெண்ட்லையும் இந்த மசிலோடைய ஆக்டிவ் வந்து கொஞ்சமாவது இருக்குங்க. ஸோ அப்போது இந்த இடத்துல கொஞ்சமாக கிழிஞ்சிருக்கு அப்படின்னா மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதே போல் இதில் பார்ஷியல் டேர் இருக்கலாம், ஃபுல் டேர் இருக்கலாம், ஃபுல் திக்கன் டேர் இருக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த எலும்போட ஒட்டுது இல்லையா, மேல் பகுதியில் மட்டும் கிளியலாம், இல்லைன்னா கீழ் பகுதியில் மட்டும் கிளியலாம், இல்லை இந்த தசையே தேஞ்சு போய் அதனால கிளியலாம். ஸோ இது எதனால கிழிஞ்சிருக்கு, எந்த இடத்துல கிழிஞ்சிருக்கு, அவங்களுடைய ஆன் எக்ஸாமினேஷன் சிம்டம் பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறுபடும். உங்களுடைய எம்ஆர்ஐல சுப்ராஸ்பைனேட்டஸ் டெண்டினோசிஸ் இல்லைன்னா சுப்ராஸ்பைனேட்டஸ் டேர் எல்லாம் இருக்கு அப்படின்னா அது எதனால வந்திருக்கு, இல்லை வந்து இந்த இந்த தசை வந்து இந்த எலும்புக்குள்ள போயிட்டு வெளியில வரும், அதனால இந்த எலும்புடைய க்ரோத் அதிகமாக இருக்கு, எலும்புல தேய்மானம் இருக்கு, எலும்புல ஒரு வீக்கம் இருக்குனாலும் அது போய் இந்த தசை மேல குத்த ஆரம்பிக்கும். ஸோ எதனால இந்த ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்னா கம்ப்ளீட்டாக ரெக்கவரி ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து டாக்டர் இதுக்கு exercise சொல்லுங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொன்னேன் இல்லையா, இதில் என்ன ப்ராப்ளம்னு கம்ப்ளீட்டாக தெரியாமல் நம்ம ஏதோ ஒரு exercise கொடுத்தோம்னா கண்டிப்பாக ரெக்கவரி கம்மியாக இருக்கும். ஸோ எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ட்ரை பண்ணிவிட்டு என்கிட்ட வர பேஷண்ட்டுக்கு நம்ம பெஸ்ட்டாக ஒரு கைட்லைன் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு ரீசன் என்னென்னா ப்ராப்பரான டயக்னோசிஸ் இங்கே இருக்குது. ஸோ ப்ராப்பராக டயக்னோஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம exercise ஆகட்டும், ட்ரீட்மெண்ட் ஆகட்டும், எது கொடுத்தாலும் ஃபுல் ரெக்கவரி கிடைக்கும். இதே மாதிரி தோள்பட்டைக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு சரியாகலை அப்படின்னீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்க. டீட்டெயிலாக அதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you.